Saraswati ஆறுன்னு ஒன்று ஓடினதா ரிக்வேதத்தில் குறிப்பு இருக்கு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் saraswati ஆற்றை யாரும் கண்டதில்லை. அதற்காக பல ஆயிரம் கோடி செலவு பண்ணி ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. இப்போ நம்ம கீழடி பார்த்த மாதிரி saraswatiயை பார்க்க முடியல. சிந்துவெளி நாகரிகம், அது ஜான் மார்ஷல் வந்து அதை திராவிட நாகரிகம்ட்டு சொல்லிட்டார.
ம்.
அதனால இவங்களுக்கு வந்து ஒரு பொறாமை. அதனால எங்களது தான் மூலம்னு காட்டுறதுக்காக அதை சிந்து saraswatiன்னு திரிக்கிறாங்க. ஆரியர்கள் வந்தியரிகள் என்பதெல்லாம் மாற்றிட்டு இந்த நாட்டின் பூர்வீக குடிகள் இங்கே இருந்தவங்க அப்படின்லாம் எழுதுறாங்க.
பூர்வ குடிகள் அப்படின்னு.
அதனால இதுதான் மூலம், மற்றதெல்லாம் பின்னாடின்றதுக்காக ஆளுநர் ரவி வேணும்னே சொல்றாரு. நகர நாகரிகமே இல்லை இவங்க கிட்ட. ஏன்னா இவங்க வெறும் மேய்ச்சல், ஆடு மாடு மேய்த்து கொண்டு மேய்ச்சல் இதுவாக இருந்ததுனால அதனால் இவர்களுக்கு அந்த மூத்த குடிகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு பொரு பெரும்பாலான தொல்லியல் ஆய்வாளர்கள், வரலாற்று ஆசிரியர்கள்லாம் எழுதியிருக்கிறாங்க. நாம் மட்டும் சொல்லலை. tamil மறுமலர்ச்சியும் திராவிட தேசியமும் அந்த தீசிஸ் அதில் ஆதாரபூர்வமாக அதெல்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
அப்போ அங்கே ஏபி பாத்ரோ நீதி கட்சியுடைய கல்வி அமைச்சர், எங்கள் அரசு திராவிட அரசு, நாங்கள் திராவிட மொழிகளுக்கு மட்டும்தான் செலவு பண்ணுவோம், நீங்கள் வேணும்னா உங்கள் யூனிவர்சிட்டி ஃபண்டில் பண்ணிக்கங்க, நாங்கள் அரசு பணம் தரமாட்டோம் அப்படின்னு சொன்ன பிறகு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் செனட்டில் சமஸ்கிருதம் படிக்காமல் tamil புலவர் படிக்கலாம், tamil மட்டுமே படித்து அப்படின்னு ஒத்துக்கொண்டார்கள்.
ம்.
அப்போ சமஸ்கிருதம் நம்மளை எவ்வளோ போட்டு அழுத்தி கொண்டிருந்தது. சென்னை பல்கலைக்கழகத்தில் வந்து சமஸ்கிருத பாடல் தான் கடவுள் வாழ்த்தாவே இருந்ததுன்னெலாம் அவர் ஆதாரபூர்வமாக எழுதியிருக்கார் நம்பி ஆரூரா.
ம்.
அதான் ஆங்கிலம் வந்து நம்மை மனிதனாக்கியது. பெரியார் அதனால தான் ஆங்கிலத்தை, tamil வந்து நம்மளை காட்டு மிராண்டியாக வைத்து கொண்டிருந்தது, ஆங்கிலம் நம்மை மனிதனாக்கியது அப்படின்னு தான் நாம் தூக்கி பிடிச்சோம். அதை வேற ஒன்றும் இல்லை.
வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நல்லா இருக்குங்க.
சிந்து நாகரிகமா சிந்து saraswati நாகரிகமா? ஆர் என் ரவி அவர்கள் வந்து சிந்து saraswati நாகரிகம்னு சொல்லணும்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
தமிழ்நாட்டுடைய tamilnadu பண்பாட்டுக்கு எதிராக வந்து அவர் வந்து பேசிட்டு இருக்காரு தொடர்ச்சியா அப்படின்னு வந்து எதிர்த்தரப்புல இருந்து நிறைய குற்றச்சாட்டுகள் வருது. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
சரிங்க. அதாவது இந்தியாவில் பெங்கால் ஆசியாட்டிக் சொசைட்டின்னு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் வில்லியம் ஜோன்ஸ்ன்றவர் ஆரம்பித்தார். அவங்க இந்த வேதத்தெல்லாம் ஆய்வு பண்ணி இந்தியாவில் வேதகால நாகரிகம்தான் பழமையானதுன்னு எழுதுனாங்க. அப்போ வேதத்தை மேக்ஸ் முல்லர் தான் முதல் முதல் வேதத்தெல்லாம் வந்து ஆங்கில ஆக்கம் பண்ணார். ஐம்பது தொகுதி எழுதியிருக்கார். சேக்ரட் புக்ஸ் இந்த ஈஸ்டன்ட். அவர் பௌத்த நூல்களையும் எழுதியிருக்காரு, வேத நூல்கள் உபநிடதம் எல்லாத்தையும் தொடர்ச்சியாக அவர் மொழிபெயர்ப்பு செஞ்சார். அதுக்கு பிறகு தான் இந்த வேதங்களை பற்றி வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. அப்போ இந்தியாவில் இருக்கிற மொழிகளுக்கெல்லாம் மூல மொழி சமஸ்கிருதம்ன்ட்டு அவங்க அந்த வில்லியம் ஜோன்ஸ் இவங்கெல்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. அந்த மிதப்பில் பார்ப்பனர்கள் வந்து இருந்தாங்க. நாம் தான் பெரிய மூலம், சமஸ்கிருதம் தான் மூலம், மற்றதெல்லாம் கிடையாது அப்படின்ற இதில் இருந்தாங்க.
அதன் பிறகு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறில் கால்டுவெல் நல்லா ஆராய்ச்சி பண்ணி அவர் வந்து திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணம் எழுதினார். அவர் பல்வேறு மொழிகளை படித்திருக்கிறார். கிரேக் தெரியும், ரோமன் தெரியும், வடமொழி சமஸ்கிருதம் தெரியும், நம்ம இருக்கிற ஆந்திரம், மலையாளம் எல்லாத்தையும் படித்து தான் ஒரு ஒப்பீட்டு செஞ்சு சமஸ்கிருதத்துக்கும் இந்த தென்னாட்டு மொழிகளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அதுவும் இல்லாமல் தமிழுக்கு மட்டும் அறவே தொடர்பு கிடையாது. மற்ற மொழிகளில் சமஸ்கிருதம் கலந்துருக்கு, இது வந்து கலப்பில்லாத மொழி, சமஸ்கிருதம் துணையின்றி tamil தனித்து இயங்கக்கூடியது அப்படின்னு கால்டுவெல் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறில் சொன்னார். அதன் பிறகு பல்வேறு அதில் ஒட்டி தான் நம்முடைய அயோத்திதாசர் பண்டிதர் ரெட்டம போன்றவர்கள்லாம் அந்த திராவிட இயக்கம், திராவிடம் அந்த சொல்லாடல்லாம் வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த சிந்து சமவெளியை ஆராய்ச்சி பண்ண ஜான் மார்ஷல், அவர் தான் ஆல் இண்டியாவில் அந்த தொல்லியல் துறையினுடைய இயக்குனர். அவர் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டு லண்டனில் தான் வெளியாச்சு அது, அந்த நாளேடுகளில் வெளியாச்சு. அதில் வந்து இந்த சிந்து சமவெளி நாகரிகத்து இந்த வேத காலத்துக்கு முன்னாடி ஒரு நாகரிகம் அங்கே இருந்திருக்கு, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் கோட்டை கட்டி வாழ்ந்தார்கள், கழிப்பறையோடு இருக்குது. இப்போ நம்ம கீழடியில் பார்க்குறோம் இல்லையா, அதே போல் ஹரப்பா மொகஞ்சதாரோவில் இருந்திருக்கு.
ம்
அந்த வீடுக்கு சுட்ட செங்கல்களான கட்டடங்கள், எழுத்து குறிகள், இது போலெல்லாம் நல்ல வசதி, நகர அமைப்பு இதெல்லாமே இருந்திருக்கு. ஆனால் அதுக்கு பிறகு இந்த இப்போ வேதகால நாகரிகம் பார்த்தீங்கன்னா ரிக்வேதத்தில் அந்த கோட்டை இடி, இந்திரனே அந்த கோட்டை இடிக்கிறதுக்கு எனக்கு வ தரணும். அப்புறம் அந்த நீர்த்தாக்கம் இருக்குது, விவசாயத்துக்காக பெரிய பெரிய நீர்த்தாக்கம் கட்டி அதெல்லாம் உடை. ஏன்னா இவங்க நாடோடிகளாக வர்றாங்க, அவங்க வேளாண்மை செய்கிறது இவங்களுக்கு பிடிக்கல.
ம்
அப்புறம் அவங்க நல்ல பெரிய பெரிய கோட்டைகளில் இருந்தது இவங்களுக்கு பிடிக்கல. அதெல்லாம் வந்து அழிக்கிறதுக்கான ரிக்வேத, நம்மளை ரிக்வேதம் வேதங்களை படிக்கக்கூடாது பார்ப்பனர் அல்லாதவர்கள் சொன்னதுக்கு காரணமே அதில் இருக்கிறது முழுவதுமே நமக்கு எதிரான சொற்களை, பூர்வகுடி மக்களுக்கு எதிரானதாக இருக்குது வேதத்தில், அதனால் அப்படி சொன்னாங்க. இப்போ வந்து ஆர் என் ரவி வந்து அவர் ஆர்எஸ்எஸ் இயக்கத்துலேருந்து வந்தவர்ன்றது தான் தொடக்க காலத்துலேருந்து அவருடைய பேட்டிகள் எல்லாமே தெரியுது. இல்லாத ஒன்றை saraswati நாகரிகம்னு saraswati ஆறுன்னு ஒன்று ஓடினதா ரிக்வேதத்தில் குறிப்பு இருக்குது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் saraswati ஆற்றை யாரும் கண்டதில்லை. அதற்காக பல ஆயிரம் கோடி செலவு பண்ணி ஆராய்ச்சி எல்லாம் பண்ணி பார்த்தாங்க. இப்போ நம்ம கீழடி பார்த்த மாதிரி சரஸ்வதியை பார்க்க முடியல. ஆனாலும் இந்த சிந்துவெளி நாகரிகம், அது ஜான் மார்ஷல் வந்து அதை திராவிட நாகரிகம்ன்ட்டு வேற சொல்லிட்டார, அதனால் இவங்களுக்கு வந்து ஒரு பொறாமை.
ம்
அதனால் எங்களது தான் மூலம்னு காட்டுறதுக்காக அதை சிந்து saraswatiன்னு திரிக்கிறாங்க. saraswatiன்னு ஒரு நதி ஓடலை, கண்ணுக்கு தெரியல, இல்லாததை இருப்பதாக சொல்லி, அதாவது இவங்களுடைய நாகரிகம்தான் மூல நாகரிகம் காட்டுறதுக்காக வேணும்னு திட்டமிட்டு அதை பரப்புகிறார்கள்.
saraswati நதின்றதே ஒரு கற்பனை நதி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமாம், இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து யாருமே ஆய்வில் கூட தோண்டி எடுத்து கூட பார்க்க முடியல. கீழே ஓடனா மணல் இருக்கணும் இல்லையா, அந்த நீர்ப்போக்கு வழின்னு ஒன்று இருக்கும்.
நம்ம தான் சொல்றாங்க, பூமிக்கு அடியில போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம், இங்கே பகுரிலியாறுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல் ஒன்று இருந்திருக்கணும்.
ம்
இதுவரையும் அவங்க முயற்சி செய்து அப்படி ஒரு ஆறு இருந்ததாக கண்டுபிடிக்க முடியல. ரோமிலா தாப்பர் கூட இந்திய வரலாற்றில் எழுதும்போது அவங்களும் இது வந்து கற்பனை, இவங்க தங்களுடைய அப்படி ஒரு நதி இல்லை, இவங்களுடைய கற்பனையினால இவங்க வந்து அது இவங்க நங் தம்முடைய ஆரிய நாகரிகம்தான் மூல நாகரிகம்ன்ற சொல்கிறதுக்காக வேணும்னே அந்த saraswati நதி நாகரிகம்னு சேர்த்து இணைச்சி பேசணும் அப்படின்ட்டு ஆளுநர் ரவி தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ம்
அது உண்மை இல்லை, வரலாற்று திரிபு வேலை அது. அவங்க தங்களுடைய அதான் பிஜேபி ஆட்சி செய்கிறதுனால எல்லாத்தையும் வரலாற்று பாடங்களில் மாற்றுறாங்க, வரலாற்றையே மாற்றுறாங்க அடிப்படையில். ஆரியர்கள் வந்தியரிகள் என்பதெல்லாம் ம மாற்றிட்டு இந்த நாட்டின் பூர்வீக குடிகள் இங்கே இருந்தவங்க அப்படின்லாம் எழுதுறாங்க.
பூர்வக்குடிகள் அப்படின்னு
அதனால் இதுதான் மூலம், மற்றதெல்லாம் பின்னாடின்றதுக்காக ஆளுநர் ரவி வேணும்னே சொல்கிறாரு.
கற்பனை நதி அப்படின்ற மாதிரி ஒரு ஆற இதுல தரப்புல சொல்றாங்கன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ம்
உண்மையிலேயே இது வந்து கற்பனையா இல்ல ஒரு வருங்காலத்துல கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கும் இல்லையா?
இவ்வளோ நாளாக செலவு பண்ணி எவ்வளோ செலவு பிஜேபி ஆட்சிக்கு வந்த வாஜ்பாய் காலத்திலிருந்தே அதுக்கான முயற்சிகள் பண்ணுறாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்கிட்டோம், அதனால் என்ன இருக்குது? இருந்தாலும் நம்ம நாகரிகம் தான் மூத்த நாகரிகம், அதுக்கு பிறகு தான் அது இருந்திருக்கு. ஏன்னா எல்லா தொல்லியல் ஆய்வாளர்களும் இந்த திராவிட நாகரிகம் தான் மூத்த நாகரிகம் தான் இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே எழுதியிருக்காங்க. இவங்க வந்து பின்னாடி வர்றவங்களுக்கு வந்து இந்த நகர நாகரிகமே இல்லை இவங்க கிட்ட. ஏன்னா இவங்க வெறும் மேய்ச்சல், ஆடு மாடு மேய்த்து கொண்டு மேய்ச்சல் இதுவாக இருந்ததுனால அதனால் இவர்களுக்கு அந்த மூத்த குடிகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு பொரு பெரும்பாலான தொல்லியல் ஆய்வாளர்கள் வரலாற்று ஆசிரியர்கள்லாம் எழுதியிருக்கிறாங்க. நாம் மட்டும் சொல்லலை, உலகம்.
ஆனா இப்போ காட்வெல்லோடைய அந்த ஆராய்ச்சியே வந்து போலின்ற மாதிரி தானே பேசுறாங்க.
ம் அது இவங்க வந்து இவங்களுக்கு எதிராக இருக்கிறதுனால இவங்க அப்படி சொல்கிறாங்க.
ஒரு ஆராய்ச்சியே போலின்னு சொல்ல முடியுமா?
இல்லை, அதை சொல்ல முடியாது. ஏன்னா உலகம் முழுவதும் ஏற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு திராவிட மொழிகள், திராவிடியன் லாங்குவேஜ் என்பதை உலகத்தில் இருக்கிற எல்லா மொழியியலாளர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு மொழி குடும்பங்கள் இருக்கின்றன உலகத்தில். இந்தோ ஆரிய மொழி குடும்பம் இது போலலாம் இருக்கு இல்லையா? அதில் வந்து இது திராவிட மொழி குடும்பம் என்பதை உலகம் முழுக்க இருக்கிற மொழி ஆராய்ச்சியாளர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நாம மட்டும் சொல்லலை, அவர் அதற்காக நீண்ட உழைப்பை செலுத்தி இருக்கிறார். அந்த வேதத்தை அவங்க வடமொழியும் படிச்சிருக்கிறாரு, இதையும் அதை ஒப்பிட்டு தான் அவர் வந்து எழுதியிருக்கிறாரு. அதன் இன்றைக்கும் தமிழை பார்த்தீங்கன்னா வட சொல் இருக்காது. இப்போ திருக்குறளில் வட சொல்லே இருக்காது.
ம். ம்.
அதனால் தமிழ் வந்து தனித்த மொழி அப்படின்னு சொல்கிறது இவ்வளோ நாள் அவங்க என்ன சொல்லிக்கின்னு இருந்தாங்கன்னா, இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளுக்கும் மூல மொழி சமஸ்கிருதம், தமிழ் உள்பட எல்லா மொழிகளுக்கும் மூல மொழி சமஸ்கிருதம், அதிலிருந்து வந்தது தான் எல்லா மொழிகளும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இது இல்லை, அதுக்கும் இதுக்கும் தொடர்பே கிடையாது, இது வேற அது வேற அப்படின்னு ஒன்று இப்போ அவங்க ஒரே இந்து ராஷ்டிரம் அமைக்கணும்னு நினைக்கிறாங்க. எல்லாரையும் இந்துக்கள்னு கொண்டு வரணும்னு, தேசிய இனங்களே இந்தியாவில் இல்லைன்ற மாதிரி இந்து நாடாக்கணும்னு பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இது இடையூறாக இருக்குது, எதிராக இருக்குது. கால்டுவெல்னுடைய ஆய்வு வந்து நாம் அது வந்த பிறகு தான் இங்கே பல்வேறு எழுச்சி வந்தது தமிழ்நாட்டில். உதாரணத்துக்கு அயோத்திதாச பண்டிதர் வந்து எங்களை சென்சஸில் கணக்கெடுக்கும்போது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் எழுதுறாரு, ஆ ஜாதி பேதமற்ற பூர்வீக குடிகள்னு பதிவு செய்யணும் அப்படின்னு சென்சஸ் கமிஷனருக்கு எழுதினார். அலோசியஸ் தொகுதி முதல் தொகுதியில் அது இருக்குது, பக்கம் முந்நூற்றி மூணில் அந்த செய்தி இருக்குது. அது போல் அதிலிருந்து தொடர்ந்து திராவிட இயக்கம்னு வந்தோம். பின்னாடி நீதி கட்சி வந்தது, நான் பிராமின் மூமெண்ட்டு. அப்போ ஆரிய பார்ப்பனர் வேற, நாம் வேறன்றது இந்த நூறாண்டாக வலிமை பெற்று வருகிறது. அப்போ இதை சிதைக்கணும், இதை அழிக்கணும், அவங்களுடைய மேலாண்மை கொண்டு வந்து அங்கே திணிக்கணுன்றதுக்காக தான் ரவி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு. அதில் தான் அந்த பார்ப்பனர்கள் தான் நீங்கள் கால்டுவெல்ல கடுமையாக எதிர்ப்பாங்க, இந்துத்துவவாதிகள் தான் எதிர்ப்பாங்க.
ம்.
ஆனால் அவருடைய ஆராய்ச்சி வந்து அதை அதை ஒட்டி தமிழுக்கு ஒரு மறுமலர்ச்சியாக வந்தது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேனே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் புலவர், அப்போ வித்வான்னு சொல்லுவாங்க, அதை படிக்கணும்னா கூட சமஸ்கிருதம் ஒரு பாடமாக இருந்தது.
ம். தமிழ் படிக்கிறதுக்கு.
தமிழ் படிக்கிறதுக்கே சமஸ்கிருதம் ஒரு கட்டாய பாடமாக ஒரு பேப்பர் இருந்தது. ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, சமஸ்கிருதம் வந்து கிளாசிக்கல் லாங்குவேஜ், மற்றதெல்லாம் வட்டார மொழிகள். இதை தனியாக இதில் வந்து சொல்வளம் இல்லை. அவங்க சொன்னது சமஸ்கிருதம் ரிச், அதில் தான் எல்லாமே இருக்குது, அதனால் அதில் தான் அறிவு இருக்குது, அதை படித்தா தான் இதெல்லாம் படிக்கணுன்ட்டு.
ம். ம்.
அப்போ நீதி கட்சி ஆட்சி வந்தது.
மெடிசன் படிக்கும்போது கூட சமஸ்கிருதம் தேவைன்றது.
ஆ மெடிக்கலுக்கு இருந்தது, தமிழுக்கே இருந்தது.
தமிழ் அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
அதுதான் கொடுமை, தமிழுக்கே இருந்தது.
தமிழ்ன்றதே ஒரு மொழியா, மொழிக்கு ஒரு மொழின்றது.
இதை வந்து மறைமலையடிகளுடைய பெயரன் நம்பி ஆரூரன் அவர் பேர். அவர் லண்டன் பல்கலைக்கழகத்துக்கு ஒரு தீசிஸ் கொடுத்தாரு. இப்போ எல்லாம் இறந்துட்டார் அவர்.
ம்.
நம்பி சாரதா அந்த அம்மா இருக்கிறாங்க, அவங்க தான் அதை நூலாக தமிழை தமிழை வெளியிட்டுக்கிறாங்க. தமிழ் மறுமலர்ச்சியும் திராவிட தேசியமும் அந்த தீசிஸ்.
ம்.
அதில் ஆதாரபூர்வமாக அதெல்லாம் சொல்லியிருக்காரு. அப்போ அங்கே ஏபி பாத்ரோ நீதி கட்சியினுடைய கல்வி அமைச்சர், எங்கள் அரசு திராவிட அரசு, நாங்கள் திராவிட மொழிகளுக்கு மட்டும்தான் செலவு பண்ணுவோம், நீங்கள் வேணும்னா உங்கள் யூனிவர்சிட்டி ஃபண்டில் பண்ணிக்கங்க, நாங்கள் அரசு பணம் தரமாட்டோம் அப்படின்னு சொன்ன பிறகு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் செனட்டில் சமஸ்கிருதம் படிக்காமல் தமிழ் புலவர் படிக்கலாம், தமிழ் மட்டுமே படித்து அப்படின்னு ஒத்துக்கொண்டார்கள்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறில் தான் முதல் செட்டு வெளியே வராங்க சமஸ்கிருதம் படிக்காமல். அப்போ சமஸ்கிருதம் நம்மளை எவ்வளோ போட்டு அழுத்தி கொண்டிருந்தது. சென்னை பல்கலைக்கழகத்தில் வந்து சமஸ்கிருத பாடல் தான் கடவுள் வாழ்த்தாவே இருந்ததுன்னெலாம் அவர் ஆதாரபூர்வமாக எழுதியிருக்கார் நம்பி ஆரூரன்.
ம், ம்.
இப்படி எதுக்கெடுத்தாலும் சமஸ்கிருதம்ன்றதுக்கு மாற்ற கால்டுவெல்னுடைய ஆய்வு வந்த பிறகு ஒரு இயக்கமே அயோத்திதாசர்கள் தொடங்கப்பட்டு பின்னாடி நீதி கட்சி, பெரியார், இப்படி எதிர்க்க அது சமஸ்கிருதத்துக்கு எதிராகவும் இந்த இயக்கம் போகுது. இது உங்கள் மொழி வேறு, எங்கள் மொழி வேறு, நீங்கள் உங்கள் மொழி உயர்ந்ததுன்றீங்க, நாங்கள் எங்கள் மொழி உங்கள் மொழியை விட மூத்த மொழி எங்கள் மொழி நாங்கள் உயர்ந்ததுன்னு சொல்கிறோம். அந்த இந்த முரண்பாட்டை போக்கி அதை எப்படியாவது மீண்டும் சமஸ்கிருத மேலாதிக்கத்தை திணிக்கணும்னு தான் கால்டுவெல்து பொய்ன்றது, ஜான் மார்ஷல் ஆய்வு தப்புன்றது, இது போலெல்லாம் இவங்களா ஒரு புதுசு புதுசாக கற்பனைகளை பண்ணி வரலாற்றில் திருப்பி வேலைகளை பண்ணி எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையை ஒரு இப்போ இப்போ வந்து கீழடி, அதுக்கப்புறம் இப்போ வந்து பொருணை அந்த ஆற்றுல இப்போ வந்து இரும்பு வந்து ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருக்குற ஆலையே இருந்திருக்குது கீழேன்றதெல்லாம் இப்போ கண்டுபிடிச்சி உலகத்துக்கு அறிவிச்சிருக்கிறோம்.
ம், ம்.
அப்போ நாம் வந்து எவ்வளோ பெரிய நாகரிகமாக இருந்திருக்கிறோம். இந்த ஆரியர்கள் வந்த பிறகு தான் தமிழருடைய நாகரிக வளர்ச்சியை விழுந்து போச்சுன்றது தான் பெரியாருடைய குற்றச்சாட்டே. பல காலத்தில் பல சங்க காலத்தில் பெண்பாற் புலவர்கள்லாம் இருந்தாங்க. ஆனால் மனுநீதின்னு வந்த பிறகு பெண்கள் படிக்கக்கூடாதுன்னு இருந்தது, சூத்திரர்கள் படிக்கக்கூடாதுன்னு இருந்தது. அப்போ நம்முடைய கல்வி அறவே போயிடுச்சு. ஒரு ஆயிரம் ஆண்டா நம்ம கல்வியே இல்லை, பார்ப்பனர்கள் மட்டுமே படித்தாங்க. இப்போ மதுரை நாயக்கர் வரலாற்று ஆக்கி பரந்தாமனார் எழுதியிருக்காரு. அவர் வந்து டி நொபிலியை மேற்கோள் காட்டுறாரு. பத்தாயிரம் பேர் வேத கல்லூரியில் படிக்கிறாங்க, பத்தாயிரம் பேரும் பார்ப்பனர்கள்.
ம்.
இப்போ ரெட்டைமலை சீனிவாசன் ஜீவிய சரித்திர சுருக்கம் எழுதியிருக்காரு. அவர் ஊட்டியில் படித்தார் ஹைஸ்கூலில், உயர்நிலைப் பள்ளியில். அதில் தொண்ணூற்றி அதாவது ஐநூறு பேர் மொத்தம், நானூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர் பார்ப்பனர்கள்னு அவர் எழுதியிருக்காரு அவர் படிக்கும்போது. அப்போ கல்வி என்பது முழுக்க முழுக்க மன்னர் ஆட்சி காலங்கள்லேயே அவங்கக்கிட்ட தான் இருந்தது. ஆங்கிலேயர்கள் வந்ததும் அவங்கக்கிட்ட தான் இருந்தது. இப்போ லார்டு மெக்காலே வந்தார், அதையும் சொல்லணும். இப்போ கால்டுவெலை எடுத்து மெக்காலே சொல்லணும். மெக்காலே வந்து தான் பொதுக்கல்வியை இந்த நாட்டில் உருவாக்குறாரு. அதே போல் எங்கள் ஆதி திராவிடர்களை பள்ளிக்கூடத்திலே சேர்க்க மாட்டாங்க. அதையெல்லாம் ஒழித்தது வந்து ஆங்கிலேயர்கள் வந்து தான் ஒழிச்சு அனைவருக்குமான பொதுக்கல்வி. மெக்காலேக்கு முன்னாடி மத சார்ந்த கல்வி மட்டும்தான் இருந்தது. அவர் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தஞ்சில் பொதுக்கல்வி கொண்டாந்த பிறகு தான் இன்றைக்கு நாம் படிக்கிற அறிவியல், வரலாறு, கணிதம், புவியியல் இது எல்லாமே அதன் பிறகு தான் வந்தது. அதுக்கு முன்னாடி வெறும் சமய கல்வி தான், அவங்கவுங்க மத கல்வி மட்டும் இருந்தது.
ம்.
அப்படி இருந்ததை மாற்றியவர்கள் ஆங்கிலேயர்கள். அதன் பிறகுதான் நமக்கு ஒரு வளர்ச்சி, சுய சிந்தனை போக்கு நம்ம படித்தா தானே நம்முடைய அடுத்த கட்டம் வர முடியும். அந்த போ அதனால தான் இவங்க வந்து மெக்காலேவை திட்டுறது, அவர் தான் கெத்துட்டாருன்றது, சட்டையை உடையால் அப்படியே ஆங்கிலேயன் போகிற மாற்றிட்டார் அவர் அப்படின்லாம் ஒரு பொய்ய. அவர் வந்து தொடக்க கல்வி தமிழில் தான் இருக்கணும்னு தான் சொல்லியிருக்காரு. உயர்கல்வி ஆங்கிலத்தில் இருக்கணும் தேவநேய பாவாணருக்கு தான் சொல்லியிருக்காரு.
ம்.
உயர்கல்வி ஆங்கிலத்தில் இருக்கும். மறைமலையடிகள் வந்து ஆங்கிலத்தில் தான் நாட்குறிப்பு எழுதினார் கடைசி வரைக்கும். ஆங்கிலம் சிறந்த மொழியின் மறைமலையடிகள் எழுதியிருக்காரு. அப்படி அதான் ஆங்கிலம் வந்து நம்மை மனிதனாக்கியது. பெரியார் அதனால தான் ஆங்கிலத்தை, tamil வந்து நம்மளை காட்டு மிராண்டியாக வைத்து கொண்டு இருந்தது, ஆங்கிலம் நம்மை மனிதனாக்கியது அப்படின்னு தான் நாம் தூக்கி பிடிச்சோம். அதை வேற ஒன்றும் இல்லை.
ஐயா வைகுண்டனார் அவருடைய பிறந்தநாள் சமீபத்தில் போகும்போது வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சமத்துவத்தின் தலைவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார்.
ஆமாம். ம் ம் ஆமாம். ம் ம்
ஆர் என் ரவி என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து சனாதனத்தை மீட்டெடுக்க வந்தவர் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் பேசுறாரு.
ம் ம்
சனாதனத்தை மீட்டெடுக்க வந்தவரா இல்ல சமத்துவ தலைவரா?
ம்
இவர் ஐயா வைகுண்டனாரை நம்ம எப்படி பாக்குறது?
வைகுந்தர் வந்து அவருக்குன்னு ஒரு வழிபாட்டு முறையை அவர் ஏற்படுத்தினார். அவர் ஆன்மீகவாதி தான் இருந்தாலும் ஒரு வழிபாட்டு முறையை ஏற்படுத்தினார். உருவ வழிபாடு கிடையாதுன்னு சொன்னார். எல்லாரும் ஒன்று சேர்ந்து வழிபட வேண்டும் என்று ஒரு ஒற்றுமையாக ஒன்றா இருக்கணும்ன்ட்டு சொல்லி அதுக்கான ஒரு முறையை கொண்டு வந்தார். அதுதான் ஐயா வழின்னு சொல்கிறது. இன்றைக்கும் பால பிரஜாபதி அடிகளாரெல்லாம் அதை தலைவராக இருந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
அவர் சமத்துவத்துக்கானவர். அன்றைக்கு நாடார்கள் வந்து தீண்டப்படாத சாதியாக இருந்தார்கள். அன்சீயபுள் கம்யூனிட்டி, பார்க்கக்கூடாத சாதியாக இருந்தார்கள். அந்த மக்களுடைய கோயிலினுடைய உரிமைக்கெல்லாம் வைகுந்தர் வந்து குரல் கொடுத்துருக்கிறாரு. அந்த திருவாங்கூர் சமஸ்தானம், திருவிதாங்கூர் சமஸ்தான அரசு வந்து இந்த இந்துக்களை, கீழ்சாதி மக்களை ரொம்ப ஒடுக்குச்சு. அதெல்லாம் எதிர்த்து போராடி பதினோரு மாதம் சிறையில் கூட இருந்திருக்கார் வைகுந்தர். அப்போ அவர் வந்து ஒரு சமத்துவத்துக்கான ஒரு தலைவர். அவர் அவரை வந்து நீங்கள் சனாத சனாதனத்துக்கான தலைவர்னு சொல்கிறது நியாயம் கிடையாது. முதலமைச்சர் வந்து சமத்துவத்துக்கான தலைவர்னு சொல்கிறாருன்னா அவர் எல்லாரையும் சமம்னு படுத்தினார். அதே போல் பெண்கள் வந்து அந்த காலத்தில் இந்த மேலாடை அணிய தடை இருந்தது. அதுக்கெல்லாம் வைகுந்தர் வந்து குரல் கொடுத்துருக்காரு. பெண்ணுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுத்துருக்கிறாரு. ஆகவே ஆளுநர் ரவி இவரை மட்டுமா சொல்கிறாரு, திருவள்ளுவரை சனாதனன்னாரு, அதுக்கப்புறமா வள்ளலார சம, யாரெல்லாம் வந்து பார்ப்பன எதிர்ப்பாக வேத மதத்துக்கு எதிராக தனியாக ஒரு பாடல்களை இயற்றி ஒரு இயக்கங்களை தொடங்கினார்களோ அவங்களால இது வந்து ஒரு ஆரியமயமாக்கல் முறை. அதனால் அதுக்காக இப்படி சொல்லிட்டு அவங்க பக்கம் இழுத்துக்கணும், உள்ளே இழுத்துக்கணும் அப்படின்றதுக்காக ஆளுநர் ரவி திட்டமிட்டு ஒவ்வொரு முறையும் இப்படி ஒவ்வொருவர் பிறந்த நாளிலும் இது போல் சொல்லி கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே அவர் வந்து ஒரு சமத்துவத்துக்கான தலைவர் தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஐயா வழி என்பது இன்றைக்கும் நடைமுறையில் இருக்குது. தென் மாவட்ட மக்கள்லாம் அந்த அமைப்பில் இருக்கிறாங்க.
அவங்கெல்லாம் சாதி வேறுபாடு இல்லாமல் ஒரு கூட்டு வழிபாட்டை தான் நடத்தி கொண்டிருக்க. சனாதனம்னா அவங்கவுங்க சாதி வரணும், அப்படி தான் இருக்கணும். ஆனால் இது சனா சனாதனத்துக்கு எதிரான ஒரு வழிபாட்டு முறையை இவர் தொடங்கி வைத்தார். அதனால் அவர் வந்து ஒரு சமத்துவ தலைவர் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை.